இந்த சமயத்தில் இந்த மாதிரி குண்டக முண்டக நடந்தார்னா அவருக்கு எப்படி பெண்கள், குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள தாய்மார்கள் ஓட்டு போடுவாங்க? இது அவர் தெரியாத. சிம்லாவில் ஓவர் கோட் போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் தோள் மேலே தோள் கை போட்டபடி ஒரு ஃபோட்டோ வந்தது. அந்த ஃபோட்டோ பல பிரச்சனைகளுக்கு ஆணியாக அமைந்தது. இப்போ பிரச்சனை என்னன்னா, Trisha vijay பங்களாவுக்கு அருகிலேயே 20 கோடி ரூபாய்க்கு ஒரு தனி பங்களா வாங்கியிருக்காரு. அவர் மட்டுமா வாங்கியிருக்காரு? கீர்த்தி சுரேஷும் அதே கடற்கரை அருகில் உள்ள பங்களா ஒன்றை வாங்கியிருக்கிறார். எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, கீர்த்தி சுரேஷும் த்ரிஷாவும் விஜயுடன் அடிக்கடி, த்ரிஷாவை பொறுத்தவரையில் அவர் ஏற்கனவே திருமண நிச்சயார்த்தம் செய்யப்பட்டு அது தடைப்பட்டு போனது. அதுக்கப்புறம் எல்லா ஹீரோக்களுடன் த்ரிஷா ஆரம்பத்தில் 2 படங்களில் விஜய்க்கு ஜோடியாக நடித்தார். ஒரு படத்தில் நயன்தாராவை ஜோடியாக போட்டுவிட்டார் விஜய் என்று கேள்விப்பட்டதும் விஜய் பங்களா முன்பாகவே போய் ஃபுல் போதையில் ரகளை பண்ணார். சரி, அடுத்த படத்தில் நான் உன்னை கதாநாயகியை போடுறேன்னு சொல்லி தப்பித்தார் விஜய். அப்படி ஒரு நெருக்கம் சுயமாக தன்னுடைய கதாநாயகிகளை தேர்வு செய்ய ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் தான் அவர் வெளிநாடு சென்று சங்கீதா தன்னுடைய மகளுடன் வாழ்ந்து வருகிறார். இதற்கு காரணம் த்ரிஷா என்று கூட சொல்ல, விஜய் மீது ஒரே ஒரு பலவீனம் எல்லாராலும் சொல்லப்படுகிறது, நானும் சொல்லுவேன். ஏன்னா மக்களை சந்திக்க பயப்படுகிறார் விஜய். அதே போல பிரஸ்ஸ பத்திரிகைக்காரர்களை சந்திப்பதற்கும் பயப்படுகிறார் விஜய் என்ற குற்றச்சாட்டு ஒன்று இருந்து வருகிறது. அது உண்மைதான். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் செய்திகளை சொல்வதே. நடிகர் விஜய் அவர் இன்றைக்கு நட்சத்திர நடிகராக இருக்கிறார். 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் என்று சொன்னால் அத்தனை பெருமைகளுக்கும் முதல் காரணம் அவருடைய தந்தை புரட்சி இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர். எஸ் ஏ சந்திரசேகருடைய மகனாக பிறக்காவிட்டால் விஜய் இந்த பெரிய இடத்தை அடைந்திருக்க முடியாது. ஆரம்பத்தில் பையனை விஜய டாக்டருக்கு படிக்க வைக்க வேண்டும் என்று விரும்பினார் எஸ் ஏ சந்திரசேகர். ஏன்னா சினிமாவில் உள்ள நெளிவு சுழிவுகள்லாம் தெரியும். சினிமாவில் எப்போ மார்க்கெட் இருக்கும், எப்போ மார்க்கெட்டு போகாதுங்கிறது அவருக்கு தெரியும். ஆனால் விஜய்க்கு எப்படியாவது சினிமா நடிகராக வேண்டும் என்றதில் ஆர்வம் அதிகமாக இருந்தது.
முதல்ல தன்னுடைய தாயிடம் சொல்லிக்கொண்டே இருந்தார் சோபா சந்திரசேகர்கிட்ட. சரி, பையன் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறானே என்று சொல்லி மெதுவாக தன்னுடைய கணவன் எஸ் ஏ சந்திரசேகரிடம் இந்த மாதிரி பையன் நடிக்கணும்னு ஆசைப்படுறான் அப்படின்னு சொன்னார். இதை கேட்டதும் எஸ் ஏ சந்திரசேகர் காய்ச்சி மூச்சுன்னு கத்துனார். ஆனால் எவ்வளோதான் கத்துனாலும் பொண்டாட்டிக்கிட்ட புருஷன் பேச்சு எடுபடாது. அவங்க சொன்னதிலேயே தான் குறியா இருப்பாங்க. அந்த அடிப்படையில் சரி, ஒரு தாயினுடைய பேச்சை கேட்போம், என்னதான் நடிக்கிறான் பார்ப்போம்னு சொல்லி குழந்தை நட்சத்திரமாக அறிமுகப்படுத்தினார் எஸ் ஏ சந்திரசேகர். அதற்கு பிறகு 2-3 படத்தில் தலையை காமிச்சார். அப்புறம் கதாநாயகனாக வேண்டும் என்ற முடிவில் இருந்தார் விஜய். சரி, கதாநாயகனாக்கி படம் எடுத்தார் எஸ் ஏ சந்திரசேகர். ரொம்ப சுமாராக தான் போச்சு. அந்த சமயத்தில் விஜய் வச்சு படம் எடுக்க போகிறேன்னு ஃபைனான்சியர்கிட்ட பணம் கேட்குறாரு எஸ் ஏ சந்திரசேகர். ஏயா இந்த மூஞ்சிலாம் மூஞ்சி ஐயா என்று எஸ் ஏ சந்திரசேகரிடம் ஃபைனான்சியர்கள் எரிந்து விழுந்தார்கள். ஆனாலும் அது பொறுமையாக சகித்து கொண்டார் எஸ் ஏ சந்திரசேகர். அப்புறம் எப்படியாவது தன்னுடைய மகனை கதாநாயகனாக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக தன்னுடைய சீடன், தன்னால் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட கேப்டன் விஜயகாந்திடம் சென்றார் எஸ் ஏ சந்திரசேகர். என் பையன் உன் தம்பி விஜய் சினிமா நடிகனான்னு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான், நீ ஒரு படத்தில் கதாநாயகன் நடிச்சேன்னா அந்த படத்துக்கு ஃபைனான்சியர் கிடைப்பாங்க, படமும் நல்லா ஓடும், ஓப்பனிங் இருக்கும் என்று சொன்னார். அந்த அடிப்படையில் எப்போ வேணாலும் கால்ஷீட் தரேன் சார் என்று சொல்லி உடனே கால்ஷீட் கொடுத்தார் கேப்டன் விஜயகாந்த். கேப்டன் விஜயகாந்த் நடித்த படத்தில் முக்கிய இடத்தில் நடித்தார் விஜய். படம் சூப்பர் ஹிட். அதுக்கப்புறம் 2-3 படங்கள் சுமாராக போனது. காதலுக்கு மரியாதை என்ற ஒரு படத்தை விஜய் நடித்தார். படம் சூப்பர் ஹிட், அருமையான காதல் கதை. இளைஞர்கள் மத்திய இளைஞருடைய எழுச்சி நாயகனானார் விஜய். எஸ் ஏ சந்திரசேகர் சொல்லுவார், முதல்ல ஒரு 4 படத்துக்கு என் கூட உட்காந்து கதை கேட்டான் விஜய், அதுக்கப்புறம் கிளிக்கு ரெக்க முளைச்செடுத்து தானே பறந்து கொடுத்து. இன்னும் சிவாஜி கணேசன் ஸ்டைலில் எஸ் ஏ சந்திரசேகர் பத்திரிகையாளரிடமே சொன்னார். இப்போதெல்லாம் விஜய் கதை கேட்கும்போது என்னை அனுமதிப்பதில்லை, அவரே கதையை கேட்டு நடிக்கிறார் என்று சொன்னார். ஆனாலும் விஜய்க்கு கதை அறிவு கொஞ்சம் இருந்ததன் காரணமாக நல்ல படங்களில் நடித்தார், வசூல் நாயகனானார்.
அப்புறம் மெல்ல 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 இளைஞர் மனதில் கவர்ந்து ஆக்ஷன் நாயகனானார் விஜய். விஜயோட ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, ரஜினி ஸ்டைலை தான் அவர் பின்பற்றினார். ஆனாலும் குழந்தைகளை கவர்கிற விதத்தில் தன்னுடைய படத்தில் 2-3 சீன் வைப்பார். அதனால் எல்கேஜி ஸ்டூடெண்ட்லேருந்து 5வது வகுப்பு வரைக்கும் விஜய்க்கு என்று ஒரு தனி ரசிகர் பட்டாளமே இருந்தது. இதை ஏன் அழுத்தி சொல்கிறேன் என்று சொன்னால், என்னுடைய பேரன் 2வது வகுப்பு படிக்கும்போதெல்லாம் விஜய் பாட்டை பாடிட்டு டான்ஸ் ஆடுவான். விஜய் படம் தான் பார்ப்பான். விஜய் படம் என்றால் அவ்வளவு உயிர். அந்த அளவுக்கு விஜய் குழந்தைகள், சிறுவர்கள், சிறுமியர் மனதை கவர்ந்திருந்தார். அப்புறம் காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அந்த காதலும் சாதாரணமான காதல் அல்ல. ஆரம்பத்தில் விஜய் படத்தினுடைய ஷூட்டிங்கை பார்க்கறதுக்கு தான் சங்கீதா தன்னுடைய பெற்றோரிடம் வந்திருந்தார். மெல்ல சங்கீதா மனதில் விஜய் புகுந்தார். அப்புறம் பேச ஆரம்பித்தாங்க, பழக ஆரம்பித்தாங்க, நண்பர்களானார்கள், காதலர்களானார்கள். இந்த விஷயத்த எஸ் ஏ சந்திரசேகர் வீட்டில் சொல்லுங்க அப்படி என்று விஜய் தான் சொன்னார். அந்த அடிப்படையில் சங்கீதாவுடைய பெற்றோர்கள் விஜயுடைய பெற்றோர்களை சந்தித்து பேசினார்கள். சரி, பையன் விரும்பிட்டான், பொண்ணு விரும்புது, சரி என்று சொல்லி காதல் கல்யாணம் செய்தார்கள். இதில் முதல் தடவையாக தன்னுடைய காதல் திருமணத்தை முன்னிட்டு நேரு ஸ்டேடியத்தில் அனைத்து ரசிகர்களுக்கும் பிரியாணி வழங்கியவர் விஜய். இது வேறு எந்த நடிகரும் செய்ததில்லை. முதல் முறையாக விஜய் செய்தார். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஞாயிறன்றும் தவறாமல் ரசிகர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொள்வார். இதற்கெல்லாம் வழி நடத்தி சென்றது யாருன்னா எஸ் ஏ சந்திரசேகர் தான். ஆரம்பத்தில் எஸ் ஏ சந்திரசேகர் தான் விஜய் நற்பணி மன்றத்தினுடைய காப்பாளராக இருந்தார். விஜய்க்கு மட்டும் அப்பா இல்லை, விஜய் நற்பணி மன்றத்தில் உள்ள அத்தனை பேரும் எஸ்ஏசி அப்பா அப்பா என்று தான் அழைப்பார்கள். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சின்ன கருத்து வேறுபாடு காரணமாக எஸ்ஏசியினுடைய விசுவாசிகள் சிலரை விஜய் நற்பணி மன்றத்தை விட்டு நீக்கினார். அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் தேவையில்லை. இப்போ அவருடைய ஸ்டேட்டஸ் வந்து ரஜினிகாந்த், கமலஹாசன் ஆகியோரை விட அதிகமான சம்பளம் வாங்குகிறவராக விஜய் திகழ்ந்து வருகிறார். அப்புறம் ஒரு 3 வருடங்களுக்கு முன்பாகவே விஜய் பேரில் அரசியல் கட்சி தொடங்க வேண்டும் என்று தீவிரமாக முயற்சித்தார் எஸ் ஏ சந்திரசேகர். இப்போதைக்கு வேண்டாம் என்று தடுத்தார் விஜய். ஆனால் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை, திடீரென்று அறிவித்து விட்டார், நான் அரசியல் கட்சி தொடங்குகிறேன், 2026 என்னுடைய அரசியல் கட்சி செயல்பாட்டுக்கு வரும்னு அறிவிச்சிட்டார். இப்போ த்ரிஷாவை பார்ப்போம். த்ரிஷாவுடைய தந்தை சென்னையில் உள்ள ஆந்திரா கிளப்பில் மேனேஜராக இருந்தார். த்ரிஷா ஆரம்பத்தில் சினிமாவில் நடிக்கணும்னு கருதி துணை நடிகையாகத்தான் அறிமுகமானார். துணை நடிகையாக இருந்த த்ரிஷா கதாநாயகியானார். த்ரிஷா மிகச்சிறந்த நடிகை என்பதில் யாருக்கும் இரண்டு கருத்து இருக்க முடியாது. த்ரிஷாவை பொறுத்தவரையில் அவர் ஏற்கனவே திருமண நிச்சயார்த்தம் செய்யப்பட்டு அது தடைப்பட்டு போனது. அதுக்கப்புறம் எல்லா ஹீரோக்களுடன் இணைந்து நடித்தார் த்ரிஷா. த்ரிஷா கிட்ட உள்ள ஸ்பெஷல் அம்சம் என்னன்னா, 38 வயதை ஆனாலும் த்ரிஷா இன்னமும் ஒல்லியாகத்தான் இருக்கிறார். உடம்பில் சதை போடவே இல்லை. அன்று பார்த்த த்ரிஷா மணிரத்னம் எழுதி வைக்க பொன்னியின் செல்வன் படத்தில் மிக அழகாக காட்சி தந்தார். அந்த படத்தில் ஐஸ்வர்யா ராய் கதாநாயகியாக நடித்திருந்தாலும் த்ரிஷாவுக்கு தான் நல்ல பேர். ஐஸ்வர்யாவுக்கு ரெண்டாவது பேர் தான் கிடைச்சது. அந்த அளவுக்கு நடிப்பாற்றல் பெற்றவர், வசீகரப்படுத்தக்கூடியவர், ரசிகர்களை வசீகரிக்கக்கூடிய வல்லமை படைத்தவர், அந்த திறமை படைத்தவர். த்ரிஷா ஆரம்பத்தில் 2 படங்களில் விஜய்க்கு ஜோடியாக நடித்தார். ஒரு படத்தில் நயன்தாராவை ஜோடியாக போட்டுவிட்டார் விஜய் என்று கேள்விப்பட்டதும் விஜய் பங்களா முன்பாகவே போய் ஃபுல் போதையில் ரகளை பண்ணார். சரி, அடுத்த படத்தில் நான் உன்னை கதாநாயகியாக போடுறேன்னு சொல்லி தப்பித்தார் விஜய். அப்படி ஒரு நெருக்கம் இருந்தது.
இந்த கசமுசாவை கேள்விப்பட்ட சங்கீதா இனிமேல் த்ரிஷாவுடன் ஜோடி சேர வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். ஏன்னா அப்போதெல்லாம் விஜயுடன் யார் ஜோடியாக நடிக்க வேண்டும் என்பதை முடிவு செய்ய வேண்டியது சங்கீதா தான், விஜயோட மனைவி தான். அதற்கு பிறகுதான் விஜய் சுயமாக தன்னுடைய கதாநாயகர்களை தேர்வு செய்ய ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் தான் அவர் வெளிநாடு சென்று சங்கீதா தன்னுடைய மகளுடன் வாழ்ந்து வருகிறார். இதற்கு காரணம் த்ரிஷா என்று கூட சொல்வதுண்டு. அதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது என்பதை நம்மால் தீர ஆராய முடியாது. முதல் முதலில் விண்ணை தாண்டி வருவாய படத்தில் சிம்பு த்ரிஷாவின் அந்த முத்த காட்சிக்காகவே விண்ணை தாண்டி வருவாயா வசூலில் சாதனை படைத்தது. அந்த கெமிஸ்ட்ரி மிக அருமையாக ஒர்க் அவுட் ஆகியிருந்தது. அதுக்கப்புறம் அவர் எந்த படத்திலையும் த்ரிஷா முத்த காட்சியில் நடிக்கவில்லை. சமீபத்தில் வந்த விஜய் படத்தில் மட்டும்தான் விஜய்க்கு முத்தம் கொடுத்த காட்சி இடம்பெற்றிருந்தது. அப்போ அந்த சமயத்திலேயே சிம்லாவில் ஓவர் கோட் போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் தோள் மேலே தோள் கை போட்டபடி ஒரு ஃபோட்டோ வந்தது. அந்த ஃபோட்டோ பல பிரச்சனைகளுக்கு ஆணியாக அமைந்தது. அப்போ அது வந்து டூர் போனாங்க விஜயும் த்ரிஷாவும் என்று சொன்னார்கள். அதுக்கப்புறம் படப்பிடிப்பு குழுவினர் தான் சொன்னாங்க, இல்லை இது படப்பிடிப்பின் இடைவேளையில் எடுக்கப்பட்ட படம் என்று. அதுக்கப்புறம் இப்போ சமீபத்தில் கோட்டு படத்தில் விஜய் கேட்டுக்கொண்டதற்கிணங்க த்ரிஷா ஒரு நடனம் குத்தாட்டம் போட்டிருக்கிறார். த்ரிஷா எந்த படத்திலும் தனியாக குத்தாட்டம் போட்டதில்லை. முதல் முறையாக விஜய் வற்புறுத்தலுக்கு இணங்க கோட் படத்தில் குத்தாட்டம் போட்டிருக்கார். இப்போ பிரச்சனை என்னன்னா, Trisha vijay பங்களாவுக்கு அருகிலேயே 20 கோடி ரூபாய்க்கு ஒரு தனி பங்களா வாங்கியிருக்காரு. அவர் மட்டுமா வாங்கியிருக்காரு? கீர்த்தி சுரேஷும் அதே கடற்கரை அருகில் உள்ள பங்களா ஒன்றை வாங்கியிருக்கிறார். எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, கீர்த்தி சுரேஷும் த்ரிஷாவும் விஜயுடன் அடிக்கடி கலந்து உரையாடுவதற்காக உறவாடுவதற்காக பங்களா வாங்கியிருக்கிறார்கள். ஆனால் உண்மை அது அல்ல. அந்த பகுதி கடற்கரை பகுதி, எந்தவித தொந்தரவும் இல்லாமல் கடல் காற்று நீங்கள் அனுபவிக்கலாம். அந்த கடல் காற்றை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கீர்த்தி சுரேஷும் த்ரிஷாவும் பங்களா வாங்கினார்கள். ஆனால் வீடியோவில் உள்ளவர்கள், வலைதளத்தில் உள்ளவர்கள் எல்லாரும் உருட்டி விட்டு விட்டார்கள்.
விஜய் த்ரிஷாவையும் கீர்த்தி சுரேஷையும் உறவாடுகிறார் என்று. ஆனால் விஜய் அந்த மாதிரி ஆள் அல்ல. ஏன்னா அவருடைய நோக்கம் பூராவும் 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கியே இருக்கிறது அவருடைய பயணம். இந்த சமயத்தில் இந்த மாதிரி குண்டக முண்டக நடந்தாருன்னா அவருக்கு எப்படி பெண்கள், குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள தாய்மார்கள் ஓட்டு போடுவாங்க? இது அவருக்கு தெரியாத என்ன? ஆனால் த்ரிஷாவோட ஃபோட்டோ பிறந்த நாளுக்கு த்ரிஷாவே போட்டார். அது ஒரு லிஃப்டில் எடுக்கப்பட்ட படம். ஆனால் வெளியில் உள்ளவங்களாம் அது போட்டில், கப்பலில் எடுத்துக்கிட்டாங்க. கப்பலில் த்ரிஷாவும் விஜயும் உல்லாசமாக போனதும் எடுத்த படம்னு அல்லவே அல்ல. அது படப்பிடிப்புக்காக ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்த போது லிஃப்டில் போன எடுக்கப்பட்ட படம். அது செல்ஃபி படமும் அல்ல. தேர்ட் பர்சன் யாரோ எடுத்து அதை வெளியிட்டிருக்காங்க. ஏன் இப்படி கிசுகிசுக்கள், குறிப்பாக காதல் கிசுகிசுக்கள் விஜயை பற்றி வருகிறது என்றால் அதற்கு ஒரே காரணம் தமிழக வெற்றி கழகத்தை விஜய் ஆரம்பித்திருப்பதுதான். விஜயுடைய புகழை கெடுக்க வேண்டும் என்றே சில சதிகாரர்கள் திட்டமிட்டு இந்த சதி செயலில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆனால் இதெல்லாம் விஜய் ரசிகர்கள் மத்தியில் எடுபடாது. ஏன்னா அவங்க அவருடைய தலைவர் விஜயை நேசிப்பவர்கள், ஆராதிப்பவர்கள். அதனால் அவர் இப்படிலாம் செய்ய மாட்டார். அவர் மேலே எந்தவித களங்கமும் பூசினாலும் அது எடுபடாது. இதுதான் உண்மை. அதனால் அது மட்டும் இல்லை, பிறந்தநாள் விழாவே கொண்டாட வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். அவர் நினைச்சிருந்தா எல்லா ஊர்லேயும் பேனர் வச்சு சத்து ட்ரீட் பண்ணி பிரியாணி போட்டு அதிரி புதிரி பண்ணியிருப்பார்கள் விஜய் ரசிகர்கள், தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள். அதான் பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க. என்னுடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாட வேண்டாம் என்று அறிவித்த விஜய், அதோடு இல்லாமல் என் பிறந்தநாளை கொண்டாட வேண்டும் என்று செலவு செய்ய திட்டமிட்டிருப்பவர்கள் அந்த செலவை அப்படியே கள்ளக்குறிச்சி பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டார். இது தமிழ்நாட்டில் வேற எந்த நடிகரோ அரசியல் தலைவரோ செய்தது இல்லை. அவர் 2026 தான் அரசியல் களத்தில் அவருடைய கட்சி போட்டியிடுது. ஆனாலும் விஜயுடைய அரசியல் பிரவேசம் ஏற்கனவே நடந்து முடிந்து விட்டது. இனிமே டே டு டே பாலிடிக்ஸில் ரொம்ப தீவிரமாக ஈடுபடுவார் விஜய். விஜய் மீது ஒரே ஒரு பலவீனம் எல்லாராலும் சொல்லப்படுகிறது, நானும் சொல்லுவேன். ஏன்னா மக்களை சந்திக்க பயப்படுகிறார் விஜய்.
அதே போல பிரஸ்ஸை, பத்திரிகைக்காரர்களை சந்திப்பதற்கும் பயப்படுகிறார் விஜய் என்ற குற்றச்சாட்டு ஒன்று இருந்து வருகிறது. அது உண்மைதான். ரொம்ப காலமாக அவர் விஜய் பத்திரிகையாளர்களை சந்தித்ததில்லை. ஆனால் விஜய் தன்னுடைய கையாலே பத்திரிகையாளர்களுக்கு பிரியாணி விருந்து வழங்கியதெல்லாம் தெரியும். அந்த பிரியாணி விருந்தில் நானும் கலந்துக்கிட்டு இருக்கேன், அதில் எந்த சந்தேகம் இல்லை. ஆனால் இனிமேல் அவர் தொடர்ந்து பத்திரிகையாளர்களை சந்திக்க வேண்டும், தொடர்ந்து மக்களுடன் மக்களாக பழகணும், மக்களுடைய பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை பெரிது பிடித்து அரசின் கவனத்துக்கு கொண்டு வர வேண்டும். நிச்சயமாக செய்வார் என்று நம்புகிறேன்.